நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, வளர்பிறை அஷ்டமி, அதில் பைரவரை எப்படி வழிபடுறது, அதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். பொதுவாக கடவுளை அக்கடவுளுக்குரிய திதி மற்றும் நட்சத்திரங்களில் வழிபாடு செய்ய வேண்டும். இது கடவுள் வழிபாட்டில் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சமாகும். அவ்வாறு வழிபாடு செய்தல் மிகவும் சிறப்பானதாகும். அவ்வாறு நாம் வழிபட்டால் கடவுளின் அருள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நமது கர்ம வினைகள் நீக்கி நமது நியாயமான கோரிக்கைகளும் நிறைவேறும். அவ்வாறு வழிபாடு செய்வதில் நட்சத்திரங்களில் பொதுவாக சந்தேகங்கள் நமக்கு பெரிதாக வருவதில்லை. ஆனால் திதிகளில் சந்தேகங்கள் வருவதுண்டு. ஏனெனில் திதிகளில் வளர்பிறை திதிகள் மற்றும் தேய்பிறை திதிகள் என்று இரு வகையான திதிகள் உள்ளன. இவற்றில் எது இறைவனை வழிபட உகந்தது என்ற கேள்வி எழலாம். நாம் இரண்டு திதிகளிலும் வழிபாடு செய்வதே மிகவும் சிறப்பானது. உதாரணமாக பைரவர் வழிபாட்டினை எடுத்துக்கொள்வோம். பைரவருக்குரிய திதி என சிறப்பிக்கப்படும் திதி அஷ்டமி திதியாகும். இதில் வளர்பிறை அஷ்டமி மற்றும் தேய்பிறை அஷ்டமி என இரண்டு அஷ்டமி திதிகள் உள்ளன. இவ்விரண்டு அஷ்டமி திதிகளுமே பைரவர் வழிபாட்டிற்கு உரியவைதான் என்பதில் ஐயமில்லை. அவற்றினை பயன்படுத்துவதில் சிறு சிறு வேறுபாடுகள் மட்டுமே உண்டு. தேய்பிறை அஷ்டமியை எடுத்துக்கொள்வோம். தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும் போது நாம் பைரவரிடம் நமக்கு தீர்க்க வேண்டிய துன்பங்களை தீர்க்குமாறு வேண்ட வேண்டும். தேய்பிறை அஷ்டமி திதிகளில் நாம் இவ்வாறு வேண்டும் போது நமது துன்பங்கள் அனைத்தும் தேய்ந்து அழிந்து போகும். எக்காரணம் கொண்டும் நம்முடைய தேவைகளை வேண்டுதல் கூடாது. வளர்பிறை அஷ்டமி திதியை எடுத்துக்கொள்வோம். வளர்பிறை அஷ்டமி திதியில் வழிபாடு செய்யும் போது நாம் பைரவரிடம் நமக்கு தேவையானவற்றை தருமாறு வேண்ட வேண்டும். வளர்பிறை அஷ்டமி திதிகளில் நாம் இவ்வாறு வேண்டும் போது நமக்கு தேவையானவை அனைத்தும் மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். எக்காரணம் கொண்டும் நம்முடைய துன்பங்களை தீர்க்குமாறு வேண்டுதல் கூடாது. நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டினை தேய்பிறை திதிகளில் ஆரம்பம் செய்து வளர்பிறை திதிகளில் முடிப்பார்கள். இதுவே வழிபாட்டின் ரகசியமாகும். தேய்பிறை திதிகளில் நமது கர்ம வினைகள் அனைத்தும் அழியத் தொடங்கும். பின்னர் வளர்பிறை திதிகளில் நமது தேவைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். இதனை எந்த கடவுள் வழிபாட்டிற்கும் பின்பற்றலாம், தவறில்லை. திருநாவுக்கரசர் விரிந்தபல் கதிர்கொள் சூலம் வெடிபடு தமரகம் கைதரித்தோர் கோலகால பைரவனாகி வேலம் உரித்த உமையஞ்ச கண்டு ஓன் திருமணியாய் வில்லச் சிரித்து அருள் செய்தார் சேறை சென்னரி செல்வனரே. இந்த பாடலில் காலபைரவரின் திருக்கோலம் கூறப்பட்டுள்ளது. இந்த பாடலை ஓதும் அடியார்கள் தங்கள் அச்சம், இடர், வறுமை, பிணி முதலியன நீங்க பெற்று செல்வம் நிறைந்த வாழ்க்கை வாழ்வார்கள் என்று நம்பப்படுகிறது.
பலவாறு விரிந்த ஒளியினை உடைய சூலத்தையும் ஓசையை உள்ளடக்கிய தமருகம் எனப்படும் உடுக்கையும் கையில் ஏந்தி அழகிய வடிவம் கொண்ட காலபைரவ மூர்த்தியாக கோலம் கொண்ட சிவபெருமான் தன்னை அழிப்பதற்காக தாருகாவனத்து முனிவர்கள் ஏவிய யானையினை அழித்தார். யானை சிவபெருமானை நெருங்கியதையும் அதன் தோலினை சிவபெருமான் உரித்த பின்னர் அந்த தோலினை போர்வையாக உடலின் மீது போர்த்தி கொண்டதையும் கண்ட பார்வதி தேவி மிகவும் அச்சம் எய்தினார். தேவியின் பயத்தை கண்ட சிவபெருமான் தனது பவளம் போன்று ஒளி திகழும் வாய் மலர்ந்து சிரித்தார். இவ்வாறு சிறிதும் அஞ்சாமல் வீரச் செயல் புரிந்தவர் சேரை பகுதியில் உள்ள செந்நெறி எனப்படும் கோயிலில் வாழ்கின்ற எம்பெருமானாகார். சிவன் யானையினை சம்ஹாரம் செய்து அதன் தோலினை தன் மீது போர்த்தியது கஜசம்ஹார மூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.